ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி எதை கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா டாப்பு தான் கொண்டு வந்திருக்கோம். இதோடைய பிரைஸ் எவ்வளோ, அதாவது எக்ஸலா டபுள் எக்ஸலா, இந்த டாப்புக்கெல்லாம் என்ன வந்து ஆஃபரா கொடுக்குறோம், அதாவது என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கறத நான் ஒன் பை ஒன்னா காட்டுறேன். என்னென்ன கலர்ல கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் ஒன் பை ஒன்னா காட்டுறேன். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கண்டிப்பா ஹார்ட் சிம்பிள் அனுப்பிச்சு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? ஹலோ, ஹாய். நம்ம வந்து நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்தோம். நைட்டி கலெக்ஷன்ல வந்து நைட்டிக்கு வந்து நம்ம என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன கொடுக்குறோம் கிஃப்டா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா டாப்பு தான் பார்க்க போறோம். டாப்பு வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இது ரெண்டு மட்டும் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோடைய பிரைஸ், அதுக்கப்புறம் இதுக்கு ஃப்ரீயா நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது. அதாவது சாரி, அதுக்கப்புறம் நைட்டி, டாப்பு, ஷாலு, அதுக்கப்புறம் வளையல், கவரிங் பொருட்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் நாளைக்கு வேற இது எதை பத்தி போடுவேன்னா கவரிங் பொருள் தான் போடுவேன். இதுல உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலும் நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி பிடிச்சிருக்கத ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உடனே நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பா எங்களுக்கு தேவை. அதனால சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா?
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா கிரீன் கலர். என்னடா எப்ப பார்த்தாலும் கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் நினைக்காதீங்க. கிரீன் கலர் செம்மையா இருக்கும். அப்படியே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே நல்ல ஒரு கிளாத், எக்ஸல் தான். கிரீனு, ரெட்டு, எல்லோ இது மூணுமே கலந்தது தான். இது சைஸ் வந்து எக்ஸல். நல்ல ஒரு லென்த் வந்து 44 இருக்கும் லென்த்து. ஓகேவா? ஃப்ளவர்லாம் பாருங்களேன், அப்படியே நல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் பாருங்க. தெரியுதா? நல்லா கோல்டு கலர்ல கொடுத்துருக்கும். இதுக்கு வந்து ஒயிட் கலர்ல வந்து ஷாலும் அல்லது கோல்டு கலர்ல லெக்கினும் கோல்டு கலர் ஷாலும் போட்டா செம்ம சூப்பரா இருக்கும். ஃபங்க்ஷன் கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். புரியுதா? ஃபங்க்ஷன் கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம், அவ்வளவு அழகா இருக்கும். நெக்கு கிட்ட வந்து பட்டன் கொடுத்துருப்பாங்க. 3 பீஸ் பட்டன் இருக்கும். 3 பீஸ் பட்டன் இருக்கும். கை வந்து நல்லா லென்த்தாவே இருக்கும் கை. அதாவது கை வந்து முக்கா கை இருக்கும். நல்லா லென்த்தான கையா இருக்கும். இது வந்து லைனிங் கூடயே வந்திருக்கும். தெரியுதா பாத்தீங்களா? லைனிங் கூடயே இருக்கும். லைனிங்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்கா இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு லைனிங் கூட இருக்கும்.
இது வந்து ஓவர்லாக்கோடய இருக்கும், தெரியுதா? பாருங்க, ஓவர்லாக்கோடய இருக்கும். லைனிங்கு, அதுக்கப்புறம் ஓவர்லாக் தையல் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கா கை. இந்த பாருங்களேன் கழுத்து. கழுத்து என்ன அப்படின்னு பார்த்தா ரவுண்ட் கழுத்து தான். எக்ஸல் இது, ஓகேவா? எக்ஸல் சைஸ் தான் இது. சைஸ் வந்து எக்ஸல். இதுக்கு red colour legging, red colour shawl கூட போடலாம். அதாவது நம்மளுடைய விருப்பம் தான், நம்மளுக்கு எது பிடிச்சிருக்குதோ அது போடலாம். இதோடைய பிரைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? 350 ரூபா. இதோடைய பிரைஸ் வந்து வெறும் 350 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுவோம். இதுக்கு ஃப்ரீயா வந்து நம்ம வந்து தோடும் கொடுப்போம். ஓகேவா? இந்த பாருங்க இருக்கு அந்த மாடலுக்கு தக்கன. இது வேணும்னாலும் இந்த தோடு கொடுப்போம், இல்ல இந்த கலர் வேணும்னாலும் இதுவும் கொடுப்போம். இது ரெண்டுல எது வேணாலும் இதுக்கு சூட் ஆகும். இல்ல ரெட்டு வேணும் அப்படின்னாலும் ரெட் கலரும் கொடுப்போம். தெரியுது பாத்தீங்களா? இதுதான் நம்ம ஆஃபர். அதுக்கப்புறம் நம்ம ஆஃபர் பண்றது வந்து ஃப்ரீ டெலிவரி. நம்ம கிட்ட வந்து எது வாங்கினாலும் அதுக்கு ஃப்ரீயா அப்பப்ப நான் சொல்லுவேன். ஓகேவா? தோடா வளையலா அப்படிங்கிறதையும் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் ஒரு கலர் பார்த்துடலாமா? அதே மாடல் எக்ஸல்லையே அடுத்து இந்த கலர். இதுவுமே லைனிங்கு, அதாவது முக்கா கை இருக்கும், நல்ல லென்த்தா இருக்கும், 54 இன்ச் இருக்கும். ரவுண்ட் ஷேப் கழுத்து தான். கலர் மட்டும்தான் வேற, அதே மாடல் கலர் மட்டும்தான் வேற. நல்லா அப்படியே சைனிங்கா இருக்கு பாருங்க. ஃபங்க்ஷன் கூட நம்ம வேர் பண்ணி போலாம், செம்மையா இருக்கும், செம்ம சூப்பராவே இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம். இதோடைய பிரைஸ் 350, வெறும் 350 ரூபா மட்டும்தான். ஃப்ரீ டெலிவரி வித் தோடும் இதுக்கு ஃப்ரீயா தருவோம். இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்தா இருக்கு பாருங்க, இந்த தோடு தான் ஃப்ரீ. ஓகேவா? இது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், அல்லது இது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பாருங்க, இது வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு மாடல் பார்த்துடலாமா? அதுக்கப்புறம் மெரூன் கலர், நல்ல ஒரு காட்டன் டாப் தான், மெரூன் கலர். இது வந்து எக்ஸல் தான், தெரியுதா? எக்ஸல் செம்மையா இருக்கு பாருங்களேன். மெரூன் கலர்ல செம்ம சூப்பராவே எம்ப்ராய்டிங் எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். எம்ப்ராய்டிங் செம்ம சூப்பராவே இருக்கும், தெரியுதா? நெக்கு பாருங்க செம்மையா இருக்குல்ல. மெரூன் ஒயிட் இது ரெண்டுமே கலந்ததுதான். இதோடைய பிரைஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தா 310 ரூபா, ஃப்ரீ டெலிவரி. அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம தோடுமே ஃப்ரீயா கொடுக்குறோம். நல்ல ஒரு காட்டன், தெரியுதா? நல்ல ஒரு காட்டன், நல்ல காட்டன். அதுக்கப்புறமாட்டிக்கு இதுவுமே முக்கா கை தான், நல்லாவே லென்த்தாவே இருக்கும். ஃப்ளவர்லாம் பாத்தீங்களா? கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவைமா. சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். அதாவது ஏன்னா நான் இப்பதான் ஒரு 2-3 நாளா தான் லைவ் போட்டுட்டு இருக்கேனா, அதனால போக போக தான் சரியாகும் அப்படின்னு தோணுது எனக்கு. இந்த மெரூன் கலருக்கு என்ன தோடுன்னு பார்த்தலாமா? ஃப்ரீயா?
இந்த மெரூன் கலர் தோடுக்கு ஃப்ரீயா, இந்த டாப்புக்கு ஃப்ரீயா இந்த தோடு தான். இந்த இருக்கு பாத்தீங்களா ரெட்டு. இதுல உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். அதாவது இந்த டாப்புக்கு ஃப்ரீயா எந்த தோடு வேணும் அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் ஒரு கிரீன். கிரீன்னா இது எப்படின்னா அந்த மயில் பச்சை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த கலர். நல்லா எம்ப்ராய்டிங் நல்லா சூப்பரா நல்லா லென்த்தாவே கொடுத்துருப்பாங்க. தெரியுதா? நல்ல ஒரு லென்த்தாவே இருக்கும். ரவுண்ட் ஷேப் கழுத்து தான். இதுவுமே முக்கா கை வச்சதுதான். இதோடைய பிரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தலாமா? இதோடைய பிரைஸும் 310. வெறும் 310. இதுக்கு ஃப்ரீயா இந்தா இருக்கு பாருங்க. இந்த தோடு தான் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். தெரியுதா? இந்த தோடு தான் காட்டன். இதுக்கு white colour shawl, white colour legging போட்டா செம்மையா இருக்கும். டெய்லி யூஸுக்கு செம்ம சூப்பராகவே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கலர் பார்த்துடலாமா? Yellow. Yellow XXXL. எம்ப்ராய்டிங்லாம் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். செம்மையா இருக்குல்ல? எல்லோ ஒயிட் ரெண்டுமே கலந்ததுதான். இது நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரிதான் நேர்லயுமே இருக்கும். நல்ல ஒரு எல்லோ.
எம்ப்ராய்டிங் வந்து நல்லா நல்லா பெருசாவே இருக்கும். இதுவுமே முக்கா கை தான். இதுடைய பிரைஸும் 310, ஃப்ரீ டெலிவரி. இதுக்கு ஃப்ரீயா நம்ம கொடுக்க போற தோடு இந்த எல்லோ, எல்லோ வித் ஒயிட் ரெண்டுமே கலந்ததுதான். இல்ல எனக்கு இந்த எல்லோ வேணாம் ஒயிட் வேணும் அப்படின்னாலும் ஒயிட்டும் மாத்தி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு கலர், நல்ல ஒரு ஷாண்டல் கலர். இந்த அளவு தான் இருக்கும். ஷாண்டல் கலர் எக்ஸல் தான். முக்கா கை வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நல்ல ஒரு ஷாண்டல். வேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டெய்லி யூஸ்க்கு கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணலாம். அதாவது காலேஜ், அதுக்கப்புறம் வேலைக்கு போறவங்க இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணா செம்மையா இருக்கும் போட்டு போறதுக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். எம்ப்ராய்டிங் பாருங்களேன் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. பிராண்டு தான். எம்ப்ராய்டிங் பாருங்களேன் செம்மையா இருக்குல்ல. பிளாக் கலர்ல ஷாண்டல்ல கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலர் கலந்துருக்கு. எம்ப்ராய்டிங் மட்டும் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. கிளாத் செம்ம சாஃப்ட், செம்ம சாஃப்டாவே இருக்கும். ஆனா உள்ள லைனிங் இருக்காது, உள்ள வந்து லைனிங் இருக்காது. செம்ம சாஃப்டாவே இருக்கும் கிளாத். இந்த எம்ப்ராய்டிங்லாம் போகவே போகாது. நல்ல ஒரு லென்த்து தெரியுதா? எல்லாமே உள்ள வந்து ஓவர்லாக் தான் கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் தான், ஓப்பன் டாப்.
ஓப்பன் டாப், உள்ள வந்து லைனிங் கொடுத்துருப்போம், இது எம்ப்ராய்டிங் கொடுத்துருப்பாங்க. நல்லா தெரியுதா? நல்ல ஒரு ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். தையலுமே வந்து தையல் வந்து ஒண்ணுதான் இருக்கும். இந்த பாத்தீங்களா, தையல் வந்து ஒண்ணுதான் இருக்கும். நல்லா ஒரு ஓவர்லாக் கொடுத்துருக்கும். கிளாத்து செம்மையா இருக்கும், செம்ம சூப்பரா இருக்கும். வேர் பண்ணி பார்த்தா காலேஜுக்கு எல்லாம் போட்டு போக செம்ம சூப்பரா இருக்கும். காலேஜுக்கு, வேலைக்கு, வீட்டு யூஸ்க்கு, டெய்லி யூஸ்க்குலாம் வேர் பண்ணலாம். செம்மையா இருக்கும். கிளாத்து சூப்பரா இருக்கும். முக்கா கை தான். கழுத்து பாருங்களேன் எது வரையும் கொடுத்துருக்காங்கன்னு. அப்படியே ஜொலிக்குதுல செம்மையா. இந்த கிளாத்து நீங்க வேர் பண்ணி பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ ஒரு அழகா இருக்கும், செம்மையா இருக்கும். இந்த வெயில் டயத்துக்கு எல்லாம் செம்ம சூப்பராகவே இருக்கும். இதுக்கு ஃப்ரீயா நம்ம என்ன கலர் தோடு கொடுக்க போறோம்னு பாத்துடலாமா? எல்லா கலருமே தாம்மா இருக்கு. இந்த ஒரு டாப்புக்கு என்ன தோடுன்னு சொல்லி பாத்துடலாமா? இதோடைய பிரைஸ் பாத்துடலாமா? 310 ரூபா, ஃப்ரீ டெலிவரி. அதுக்கு ஒரு தோடும் ஃப்ரீயா தரோம். இதுக்கு வந்து இந்த பாருங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒயிட் கலர் தோடு, ஸ்டோன் வச்ச இந்த ஒயிட் கலர் தோடு தெரியுதா? இதுதான். இந்த தோடு தான் நம்ம இதுக்கு ஃப்ரீயா கொடுக்கிறோம்.
இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.